வணக்கம், நான் உங்கள் ஜெயா. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் கீழடி அகழ்வாழ்வுலேருந்து கிடைச்ச சான்றுகளால் நமக்கு என்னெல்லாம் புலப்படுது அப்படின்றத பார்க்கலாம் வாங்க. கீழடியிலேருந்து நமக்கு கிடைச்ச சான்றுகள் மூலமாக நமக்கு நிறைய விஷயம் வந்து இப்போ புலப்படுது. அதில் முதல்ல என்னென்னா, ஏற்கனவே நம்ம வரலாறுல எழுதி வச்சதெல்லாம் திரும்பி மறு ஆய்வு செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படுத்தியிருக்கு. நம்ம என்ன நினச்சிட்டு இருந்தோம்னா, சங்க காலம் வந்து கிமு 3ஆம் நூற்றாண்டுலேருந்து கிபி 3ஆம் நூற்றாண்டு வரைக்கும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தோம். ஆனால் இப்போ வந்து நமக்கு எழுத்தறிவே கிமு 6ஆம் நூற்றாண்டுலேருந்தே தமிழர்களுக்கு இருக்குது அப்படின்ட்டு தெரியறதுனால இப்போ இந்த சங்க காலத்தோடைய கால வரையறையை நம்ம திருப்பி எழுத வேண்டியிருக்கு. கொடுமணல், பொருந்தல் இந்த இடங்களெல்லாம் கிடைச்ச தமிழ் பிராமி எழுத்துக்களில் வந்து நிறைய மண்பண்டங்களில் வந்து பார்த்தோம். அதை வந்து பரிசோதித்து பார்க்கும்போது அந்த மண்பண்டங்கள்லாம் 5ஆம் நூற்றாண்டு வரைக்கும் அழைச்சின் போது கீழடியில் இன்னும் ஒரு நூற்றாண்டு முன்னாடியே இருக்கக்கூடிய பொருட்கள் நமக்கு கிடச்சிருக்கிறது இதோடைய சிறப்பு. அதனால் கிமு 6ஆம் நூற்றாண்டு அளவுலேயே வந்து தமிழகத்தில் எழுத்தறிவு வந்து இருந்திருக்கு. அப்போ வந்து நம்மளுடைய தொடக்க காலம் வந்து அப்போவே ஆரம்பிச்சிருந்தனால இரும்பு காலம்னு சொல்லக்கூடிய அதுக்கு முற்பட்ட காலமும் வந்து கிமு 2000 ஆனதுலேயே தொடங்கிடுது அப்படின்னு சொல்லலாம். இப்போ சேலம் பகுதியில் இருக்கக்கூடிய மாங்காடு, அப்புறம் தெலுங்குனார் பகுதியெல்லாம் பார்த்திங்கன்னா பெருங்கற்படை சின்னத்தில் வந்து நிறைய தொல்லியல் சான்றுகள் வந்து இருக்குது. இதை வந்து அறிவியல் கால கணிப்புகளுக்கு வந்து உட்படுத்தி பார்க்கும்போது இரும்பு காலம் வந்து கிமு 2000க்கு வந்து எடுத்து சொல்கிறத நம்ம வந்து இப்போ தெரிஞ்சுக்கிட்டு இருக்கோம். அப்புறம் வந்து கீழடி அகழ்வாழ்வில் வந்து கிமு 6ஆம் நூற்றாண்டு அளவுலேயே வந்து தமிழகம் வந்து நகரமயமாக்கலாக மாறிடுச்சு. ஆனால் வந்து நம்ம ஒன்று ஞாபகம் வச்சுக்கணும், சிந்துவெளி நகரம் வந்து நகரமயமானதும் கிமு 6ஆம் நூற்றாண்டு தான். அதுக்கப்புறம் கிடைச்ச நகரமயம்னு பார்த்தீங்கன்னா கீழடி தான் அப்படின்னு தெரியுது. அதனால் 6ஆம் நூற்றாண்டுலேயே தமிழர்கள் வந்து நவீன மக்கள் மாதிரி வாழ்ந்திருக்காங்கன்னு சொல்லலாம். அப்புறம் வைகை கரை கிட்ட தான் இந்த கீழடி சங்ககால மக்கள் வந்து வாழ்ந்திருக்காங்க. அவங்க வந்து வேளாண்மையும் கால்நடை பராமரிப்பு தொழில் முக்கிய தொழிலாக எடுத்திருந்தாங்க. அதே சமயத்தில் இந்த வேளாண்மைக்கு உதவக்கூடிய துணை தொழில் கூடங்களையும் வந்து அவங்க அமைச்சிருந்தாங்க. இது வந்து நம்ம கீழடியில் வந்து கிடைச்ச செங்கல் கட்டுமானங்கள்லேருந்து நமக்கு தெரியுது. அவங்க வந்து அப்போ செங்கல்ல வந்து ஒரு செங்கலை இன்னொரு செங்கலையும் இணைக்கிறதுக்கு வந்து 97% சுண்ணாம்பு சாந்தை வந்து பயன்படுத்தியிருக்காங்க. இதுவே வந்து அந்த காலத்தில் வந்து மக்கள் நல்ல முன்னேற்றம் அடைஞ்ச சமூகமாக இருந்தாங்கன்னு நமக்கு தெரியுது. அதே மாதிரி அன்றாட தேவைக்கான பானைகளை தயாரிக்கும் தொழிற்சாலை கூடமும், அப்புறம் ஆடைகள் தயாரிக்கும் நெசவு கூடம், இதெல்லாம் கூட அந்த காலத்தில் இருந்திருக்கு. தொழிற்கூடங்களுக்கு அருகே வந்து பார்த்திங்கன்னா குடிநீர் பயன்பாட்டிற்கு ஒரே கிணறுகளும் அமைச்சு வச்சுருந்துருக்காங்க. அப்புறம் எளிய மக்கள் கூட அவங்களுடைய பானைகளில் அவங்களுடைய பேர்களை தமிழ் எழுத்துக்களை வந்து எழுதியிருக்காங்க.
சங்ககால புலவர்களும் வந்து தமிழகத்தோட பல பகுதியில் வாழ்ந்துட்டு இருந்தவங்க. அவங்க பேர்களுக்கு முன்னால் முன்னோட்டமாக அவர்களோட ஊர் பேர்களை அவங்க சேர்த்து கொண்டிருந்தார்கள். அப்புறம் கீழடியில் வந்து கிடைச்ச பொருட்களை வந்து கரிம பகுப்பாய்வு செஞ்ச போது அந்த பண்பாட்டு காலம் வந்து கிமு 6ஆம் நூற்றாண்டு அப்படின்னு தெரியுது. அதே சமயத்தில் அந்த பகுதியில் வாழ்ந்த மக்கள் வந்து தங்கம், செம்பு, தந்தம், பளிங்குக்கல், கண்ணாடி, சூதுப்பவளம் இதுங்களால் அலங்காரம் செய்து அணிகலன்களாக செஞ்சு அவங்கள அலங்கரிச்சிட்ருக்காங்க. இதன் மூலமாகவே அந்த காலத்தில் அந்த மக்கள் வந்து பொருளாதாரத்தில் தன்னிறைவோடு வாழ்ந்திருக்காங்க அப்படின்றத இது காட்டுது. அப்புறம் வந்து அந்த காலத்து மக்கள் வந்து வெளியூர், அப்புறம் இந்தியாவில் இருக்கக்கூடிய மற்ற பகுதிகள், அப்புறம் ரோம நாடு இவங்களோடலாம் வந்து வணிக தொடர்புகள் வந்து வச்சிட்ருந்தாங்க. அது வந்து அந்த பகுதியிலேருந்து கொண்டு வரப்பட்ட பானைகள், மணிகள், அப்புறம் வந்து இது போன்ற தொல்பொருட்கள் வந்து சாட்சியாக வந்து இருக்குது. இதுலேருந்து நம்ம வந்து இந்த மக்கள் வந்து நகர நாகரிகத்தோடு வாழ்ந்திருக்காங்க அப்படின்றதுக்கு இதெல்லாம் சான்றாக எடுத்துக்கலாம். அதே மாதிரி இந்த சான்றுகள் மூலமாக சங்ககால பண்பாட்டு வரலாற்று ஆய்வில் வந்து ஒரு முக்கிய திருப்பு முனையாக ஏற்படுத்தி இருக்குது அப்படின்றதையும் நம்ம உணர்றோம். அப்புறம் திமிலுள்ள காளை, பசு, எருமை, வெள்ளாடு ஆகிய விலங்குகள் வந்து 53% வந்து அகழ்வாழ்வில் கிடைச்ச எலும்பு துண்டு மாதிரிகள் நமக்கு கிடைச்சிருக்கு. இந்த விலங்கு இனங்கள்லாம் வேளாண்மைக்கு வந்து உதவி செய்கிறதுக்காக மக்கள் வந்து வளர்த்துருக்காங்க. அது மாத்திரம் இல்லாமல் வெள்ளாடு, காட்டுப்பன்றி இந்த விலங்குகளோட எலும்புகளை பார்த்திங்கன்னா வெட்டுக்காயம் இருக்குது. ஆகவே இதெல்லாம் உணவுக்காக கொல்லப்பட்டிருக்கலாம் அப்படின்னு நம்ம வந்து அனுமானிக்கலாம். அப்புறம் கட்டுமான பொருட்கள் அப்படின்னு சொல்லும் போது செங்கற்கள், சுண்ணாம்பு சாந்து, கூரை ஓடுகள், அப்புறம் சுடு மண்ணால் செஞ்ச உரைக்கிணறு பூச்சி இதெல்லாம் வந்து நம்ம கண்டுபிடிச்சிருக்கோம். இதுவும் இன்னைய வரைக்குமே இவையெல்லாம் ரொம்ப உறுதியோடு இருக்குது. அப்புறம் கீழடியில் வந்து இரண்டாம் கட்ட அகழ்வாழ்வில் பார்த்திங்கன்னா சிறிய அளவிலான செங்கல் கட்டுமானங்கள்லாம் வெளியில் வந்திருக்கு. இரண்டாம் கட்ட அகழ்வாழ்வில் 13 மீட்டர் நீளமுள்ள 3 வரிசை கொண்ட சுவர் ஒன்று வெளிப்பட்டிருக்கு. இந்த சுவரில் பார்த்தீங்கன்னா 38 23 6ன்ற அளவுலையும் 38 26 6ன்ற அளவுலையும் 2 விதமான செங்கற்களை அவங்க பயன்படுத்தியிருக்காங்க. அது மாத்திரம் இல்லாமல் தூண்களை நட்டு மேற்கூரையை அமைக்கிறதுக்கு துளைகளெல்லாம் வச்சுருக்கிறத நம்ம கண்டுபிடிச்சிருக்கோம். இந்த தூண்கள் வந்து மரத்தால் செஞ்சு இருக்கணும். ஏன்னா அகழ்வாழ்வில் பார்த்திங்கன்னா இரும்பு ஆணிகள்லாம் கண்டுபிடிச்சிருக்காங்க. அதனால் மர சட்டங்களை வந்து இரும்பு ஆணிகளால் பொருத்தி இருக்கிறார்கள். அப்புறம் அகழ்வாழ்வில் வந்து ஒரு பகுதியில் பார்த்திங்கன்னா கூரையோடுகள் வந்து சரிந்து விழுந்திருந்த அடையாளம் கிடச்சிருக்கு. இந்த கூரையோடுகளோட தலை பகுதியில் பார்த்திங்கன்னா 2 துளைகள் இருக்குது. அதனால் மர சட்டங்களை கொண்டு அமைச்ச மேற்கூரை மேலிருந்து கீழிருந்து மேலாக சுடுமண்ணால் ஆன இந்த கூரை ஓடுகளை வந்து வேயப்பட்டு இந்த ஓடுகள்லாம் கீழே விழாமல் இருக்கணும் அப்படின்னால இந்த துளைகளெல்லாம் ஏற்படுத்தி இதில் நார் இல்லைன்னா கயிறை வச்சு கட்டி இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது மாத்திரம் இல்லாமல் மேற்கூரை மேலே விழுற மழை நீர் வந்து வீட்டுக்குள்ளே வராமல் இருக்கிற வழியில் அந்த கூரையிலேயே ஓடுகள்லேயே வந்து விரலாலேயே அழுத்தி ஒரு நீர் வடிகிற பள்ளங்கள்லாம் வந்து அவங்க செஞ்சுருக்கிறத காண முடியுது. இந்த மாதிரி கூரை ஓடுகள் வந்து அரிக்கமேடு, பூம்புகார் அந்த அகழ்வாழ்விலும் கிடைச்சிருக்கு. இந்த கட்டுமான அமைப்புகள் வந்து சங்க காலத்தில் இருந்த சமூகம் வந்து நல்ல வளர்ந்த ஒரு சமூகமாக இருந்தது அப்படின்றதுக்கு ஒரு அடையாளம். அப்புறம் இந்தியாவில் கிடச்சிருக்கிற வரி வடிவங்கள் வந்து ரொம்ப தொன்மையான காலத்துலேருந்தே இருக்குது. 4500 ஆண்டுகள் பழமை வாய்ந்த சிந்து வெளியில் இருந்த வரி வடிவங்கள் வந்து இந்த வரி வடிவங்கள். இந்த சிந்துவெளி பண்பாடு மறையறதுக்கும் தமிழ் எழுத்துக்கள் தோன்றதுக்கும் இடைப்பட்ட ஒரு காலத்தில் தான் இந்த வரி வடிவம் இருந்திருக்கு. இந்த கீறல்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த கீறல்கள் வந்து சிந்துவெளி வரி வடிவத்தின் நீட்சியாகவும் தமிழ் எழுத்துக்களோட முன்னோடியாகவும் இருக்குது. அதனை படித்து நம்மளால் வந்து முழுசாக புரிஞ்சிக்க முடியல. ஆனால் வந்து தமிழகத்தில் மேற்கொண்ட அகழ்வாழ்வுகளை வந்து பானை ஓடுகள் நிறைய கிடச்சிருக்கு. இதே மாதிரி பானை ஓடுகள் வந்து இலங்கையிலையும் வந்து கிடச்சிருக்கு. இதெல்லாம் வந்து பெருங்கற்காலம் இல்லைன்னா இரும்பு கால மக்களுடைய எண்ணங்களை பிரதிபலிக்கிற கீறல்கள் அப்படின்னு நம்ம எடுத்துகிட்டு இருக்கோம். கீழடியில் மட்டும் 1001 பானை ஓடுகள் இரும்பு கற்காலத்துலேருந்து அந்த மக்கள் வாழ்ந்திருக்காங்க, அவங்க எழுத்து முறையை தெரிஞ்சிருக்காங்க என்றதை உணர்த்துது. அப்புறம் கீழடியில் கிடைச்ச மண்பாண்டங்களோடைய தொழில்நுட்பம், அப்புறம் தனி மக்களின் கலவை, களிமண்ணோட தன்மை, இதெல்லாம் பார்த்திங்கன்னா கிமு 6ஆம் நூற்றாண்டுலேருந்து கிமு 2ஆம் நூற்றாண்டு வரைக்கும் ஒரே மாதிரியாக தான் இருக்குது. இதன் மூலமாக நம்மளுக்கு என்ன தெரியுதுன்னா, வணிகர், தொழில் சார்ந்தோர், பயணியர் இவங்கக்கிட்ட இருந்த அந்த வணிக பரிமாற்றங்களை நம்ம தெரிஞ்சுக்க முடியுது. அப்புறம் நூல் நூற்க பயன்படுற 180க்கும் மேற்பட்ட தக்களிகள், சாயம் எடுற அந்த எலும்பால் செஞ்ச நல்ல கூரான முனையை வந்து இருக்கக்கூடிய அச்சுகள், தூரிகைகள், அப்புறம் தொங்கும் கருங்கற்கள், அப்புறம் சுடுமண் குண்டு, அப்புறம் செம்பிலான ஊசி, சுடுமண் பாத்திரம், இதெல்லாம் வந்து அந்த பகுதியில் நெசவு தொழிலுக்கும் நூல் நூற்றுக்கிறதுக்கும் பாவு அமைக்கிறதுக்கும் தரையில் அமைக்கிறதுக்கும் நெசவு செய்கிறதுக்கும் சாயம் இடுறதுக்கும் இந்த தொழிலாக நாங்கள் நடந்திருக்கு அப்படின்றதுக்கு சான்றாக இதெல்லாம் இருக்குது. அப்புறம் கீழடியில் வாழ்ந்த பெண்கள் தங்களை அலங்கரித்துக்காக தங்கத்தினால செஞ்ச ஒரு 7 ஆபரண துண்டுகள், அப்புறம் செம்பு அணிகலன்கள், விலை மதிப்பு மிக்க மணிகள், 4000க்கும் மேற்பட்ட கல்மணிகள், சீப்பு, இந்த பொருள்லாம் வந்து உள்நாட்டிலேயே தயாரித்து அவங்க உபயோகப்படுத்தியிருக்காங்கன்றதும் தெரியுது. அப்புறம் விளையாட்டுக்காக பகடைக்காய், வட்ட சில்லு, ஆட்டக்காய் இதெல்லாம் கிடச்சிருக்கு. அப்போது அந்த காலத்தில் இந்த விளையாட்டெல்லாம் அவங்க விளையாடி இருக்காங்க, பொழுதுபோக்கு அம்சமாக இருந்திருக்கு அப்படின்றதும் தெரியுது. 6001 வட்ட சில்லுகள் கிடச்சிருக்கு. இதை வந்து பாண்டி விளையாட்டில் பயன்படுத்துவாங்க. அது மாத்திரம் இல்லாமல் தென்கிழக்கு ஆசிய நாடுகள், இலங்கை வளைகுடா நாடுகள், எகிப்து, ரோமு இந்த நாடுகளோடலாம் இவங்க வந்து வணிகம் செஞ்சுருக்காங்க. தமிழகத்திலேருந்து முத்து, மணிக்கற்கள், துணி வகைகள், மிளகு, வாசனை பொருட்கள்லாம் ஏற்றுமதி செஞ்சுருக்காங்க. அதே மாதிரி வெளிநாட்டிலேருந்து பார்த்திங்கன்னா தங்கம், பானங்கள், நறுமண திரவியங்கள், குதிரை இதெல்லாம் வந்து இவங்க இறக்குமதி செஞ்சுருக்காங்க. இதோட முக்கியமாக என்னென்னா, ரவுலட் பானைகளை வந்து நம்ம என்ன நினச்சிட்டு இருந்தோம்னா ரோம் நாட்டிலேருந்து அவங்க கொண்டு வந்தாங்கன்னு நினச்சிட்டு இருந்தோம். ஆனால் அவையெல்லாம் இந்திய நாட்டு பானை வகையை சேர்ந்ததுன்றது இப்போ தெளிவாக இருக்குது. கடைசியாக பார்த்திங்கன்னா சுடுமண் உருவங்கள் நிறையா வந்து கீழடி அகழ்வாயில் கிடச்சிருக்கு. அதில் மனிதன் வந்து கை விரலையே கருவியாக வச்சு செஞ்ச நிறைய பொருட்கள் நமக்கு கிடச்சிருக்கு. இவங்க களிமண் இல்லைன்னா வண்டல் மண்ணில் தண்ணி சேர்த்து அழகான சூடுமண் உருவங்களை படைக்க வந்து முயற்சி செஞ்சுருக்காங்க. இதில் மனித உருவங்கள், விலங்கு உருவங்கள், விளையாட்டு பொருட்கள்லாம் கிடச்சிருக்கு. 13 மனித உருவங்கள், 3 விலங்கு உருவங்கள், 600க்கும் அதிகமான விளையாட்டு பொருட்கள், 28 காதணிகள் நமக்கு கிடச்சிருக்கு. ஆனாலும் இது வரைக்கும் நமக்கு வந்து வழிபாடு தொடர்பான தொல்லியல் பொருட்கள் எதுவும் கிடைக்கல ன்றது இதில் வந்து நம்ம ரொம்ப குறிப்பிட்டு சொல்லணும். உங்களுக்கு ஏதாவது சொல்லணும்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கிற கமெண்ட் பாக்ஸில் எழுதுங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸோடு ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களாம் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.